Welcome to ASPN Academy. வரப்போகிற TNPSC group 4 எக்ஸாமில் 200க்கு 175 மார்க் எப்படி எடுக்க போகிறோம் அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன் உங்களுக்கு இருக்கும். இவ்வளோ மார்க் நம்மளால் எடுத்துட முடியுமா, கட் ஆஃப் கிளியர் பண்ணிட முடியுமா அப்படின்னு ரொம்ப கன்ஃபியூஷனில் இருப்பீங்க. ஆனால் 175 எடுக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஆனால் அதுக்கு நம்ம சொல்லுவோம் இல்லையா, ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணாமல் ஸ்மார்ட்டாக ஒர்க் பண்ணால் வந்து ஈஸியாக வந்து நம்மளால் ஸ்கோர் பண்ண முடியும். அது எப்படி அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். 175 எடுத்தா பாஸ் ஆயிடலாமா மேடம், 180 190 அப்படின்னு சொல்றாங்களே அப்படின்னு சில பேர் கேட்பீங்க. அதெல்லாம் சும்மா. எனக்கு தெரிஞ்சு நீங்க 175 எடுத்தீங்கன்னா உங்க மார்க், அதாவது உங்களோட கொஸ்டின்ஸ் அதையும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. எக்ஸாம்ல வந்து நம்மளுக்கு எப்படி கேட்பாங்கன்னா 200, ஒருவேளை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் எழுதுறவங்களா இருந்தா கிளியரா புரிஞ்சுக்கோங்க. 200 கொஸ்டின்ஸ் இருக்கும். ஆனா மார்க் வந்து ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் 1.5 மார்க்ஸ். டோட்டலா நம்மளுக்கு ரிசல்ட் ஷீட்ல வரும்போது இவ்வளோ மார்க்குன்னு போடுறாங்க இல்லையா, அந்த மார்க் வந்து நம்மளுக்கு போடுறது 300 அவுட் ஆஃப் 300க்கு தான் அவங்க போடுவாங்க எவ்வளோ மார்க்குன்னு. இது வந்து அவங்க ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணும்போது வர்றது. ஆனா நான் சொல்றது 200 கொஸ்டின்ல 175 கொஸ்டின் சரியா போடுறது எப்படி உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். 175 இன்ட்டு 1.5 போடுங்க, அதுதான் மார்க்கு. எவ்வளோ வருதோ அதுதான். ஆனா நான் சொல்றது 175 கொஸ்டின்ஸ் சரியா போடுறது எப்படி, இந்த டிஃபரன்ஸ் முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. ஆக்சுவலா இந்த 175 மார்க்லாம் எடுக்கணும்னா தமிழ்ல வந்து ஒரு 95 எடுக்கணும். அதே மாதிரி மேக்ஸ்ல ஒரு 20 அது கரெக்டா இருக்கணும். ஜிகேல 75க்கு 60 எடுக்கணும். அப்பதான் வந்து டோட்டல் 175 வரும். இப்படிதான் எல்லாருமே நம்ம நினைப்போம். ஏன்னா ஆவரேஜா போட்டா இல்லையா, எனக்கு வந்து மேக்ஸ்ல வந்து நான் நல்லா போடுவேன் அப்படின்னா மேக்ஸ்ல 25 நீங்க எடுத்தீங்கன்னா ஜிகேல கொஞ்சம் முன்ன பின்ன மார்க்கு குறைஞ்சாலும் பிரச்சனை இல்லை. ஆக மொத்தம் 175 எடுக்கணும். TNPSC group 4 தேர்வில் கட் ஆஃப் கிளியர் பண்ண எடுக்க வேண்டிய மதிப்பெண்கள் தான் இது. இது நீங்க எடுக்கணும். ஆனா எப்படி எடுக்கலாம் அப்படிங்கறத தான் இதில் நான் சொல்ல போறேன். இப்ப இதே மாதிரி தமிழ்ல 95, மேக்ஸ்ல 20 இவ்வளோ எடுத்தே ஆகணுமா மேடம்? ஒரு சில பேருக்கு தமிழை பார்த்தா பயமா இருக்கும். ஏன்னா நீங்க ஜென்ரல் இங்கிலீஷா இருந்திருப்பீங்க, தமிழ் ட்ரை பண்ணலான்னு வந்திருப்பீங்க, 95 போட்டுற முடியுமா அப்படின்ற பயம் இருக்கும். மேக்ஸ் ஒரு சில பேருக்கு நான் மேஜர் மேக்ஸ் ஸ்டூடெண்டா இருப்பீங்க, உங்களுக்கு மேக்ஸை பார்த்தா பயமா இருக்கும். ஜிகேல அவ்வளவு இருக்கே சிலபஸ், என்னால அவ்வளவையும் படிக்க முடியலையே, நான் எப்படி இதை முடிக்கிறது மேடம், ஜிகேல எப்படி 75க்கு 60 வாங்குறதுன்ற கன்ஃபியூஷன் இருக்கும். இப்ப நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, உங்களுக்கு நன்றாக தெரிந்திருக்க வேண்டிய கேள்விகள் இதுதான் இந்த ஸ்லைட்ல நான் சொல்லியிருக்கேன் பாருங்க. உங்களுக்கு 175 கொஸ்டினும் தெரிஞ்சிருக்கணுன்ற அவசியமே இல்லை.
ஓகேவா? ஏன்னா இது வரைக்கும் எல்லா குரூப் 1, குரூப் 2, குரூப் 4 எக்ஸாமையுமே ஆல்ரெடி இப்போ யாராவது குரூப் 2க்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கவங்க இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களும் குரூப் 4 எழுதியிருப்பாங்க. குரூப் 1க்கு ப்ரிப்பேர் பண்றவங்களும் என்ன செய்வாங்க, போஸ்டிங் வாங்குறாங்களோ இல்லையோ ஒரு ப்ராக்டிஸாக இருக்கட்டும்னு சொல்லி குரூப் 4 எழுதியிருப்பாங்க. ஆனால் இது வரைக்கும் TNPSC யில் 200 அவுட் ஆஃப் 200 யாராவது வாங்கியிருக்காங்களா? ஈவன் குரூப் 1 ப்ரிப்பேர் பண்ணுறவங்க, யூபிஎஸ்சி ப்ரிப்பேர் பண்ணுறவங்களே இங்கே குரூப் 4ல் ஃபுல் மார்க் வாங்க முடியலன்னு போது யாராலையும் ஃபுல் சிலபஸை கம்ப்ளீட் பண்ண முடியாது. அது மாதிரி ஒரு மிஸ்டேக் கூட இல்லாமல் இப்போ நீட்லேயும் ஜேஇலையும் 720 அவுட் ஆஃப் 720 வாங்குறாங்க பாருங்க, அப்படியெல்லாம் TNPSC யில் வாங்கவே முடியாது. ஆல்ரெடி 10 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்டாக இருக்கிற ஐஏஎஸ் ஆஃபீஸரை கொண்டு வந்து விட்டால் கூட, அதுவும் குரூப் 4 எழுத விட்டால் கூட அவரும் வாங்க மாட்டார். இதுதான் உண்மை, அதை தெரிஞ்சுக்கோங்க. அதனால நம்ம வந்து எல்லாரோட மைண்ட் செட்டுமே அவ்வளவுதான். இப்போ ஒருத்தவங்க பெரிய அறிவாளியா இருக்காங்க, ஒரு பெரிய டிபார்ட்மெண்ட்ல பெரிய ஆஃபீஸரா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை தாண்டி அந்த டிபார்ட்மெண்ட்டை தாண்டி வேற ஒரு கொஸ்டின் அவங்ககிட்ட கேட்டா அவங்களுக்கு தெரியாது. அவ்வளவுதான். ஒரு மனிதர்களுக்கு இவ்வளவுதான் மெமரி பவர், இவ்வளவுதான் கெப்பாசிட்டி, இவ்வளவுதான் லேர்ன் பண்ணிக்க முடியும்னு இருக்கு. அதனால நீங்க ஃபர்ஸ்ட் வந்து பயப்படாதீங்க. 180 எடுக்கணும்னா நான் 200க்கு 200 படிச்சாதான் என்னால 180 எடுக்க முடியும் அப்படின்னு நினைப்பாங்க நிறைய பேர். ஆனா அப்படி கிடையாது. நீங்க 155 மார்க்குக்கு படிங்க, நீங்க 175 எடுக்க முடியும். அதைத்தான் நான் சொல்றேன். எப்படி? தமிழ்ல 90 எடுத்தா போதும். நீங்க தமிழ் முன்னாடியெல்லாம் 6th இருந்து 12th வரைக்கும் இருக்கிற எல்லா புக்கும், அதுவும் இதுக்கு முன்னாடி செட்டெல்லாம் ரொம்ப பாவம் பண்ணவங்க, ஓல்டு புக்கு நியூ புக்கு எல்லாத்தையும் 6th இருந்து 12th வரைக்கும் மனப்பாடம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா உங்களுக்கு அப்படி கிடையாது. நீங்க சிலபஸ் வந்து மாறிடுச்சு. உங்களுக்கு நியூ சிலபஸ் படி பார்க்கும்போது வெறும் கிராமர் தான் அதிகமா இருக்கு. அதனால படிக்கிற டைமும் சேவ் ஆகுது, படிக்கிற கண்டென்ட்டும் உங்களுக்கு கம்மியாகுது. மேக்ஸ் பார்க்குற மாதிரி நீங்க வந்து கிராமரை பார்த்துட்டு லாஸ்ட் யூனிட் 7 இருக்குல்ல தமிழ்ல, அந்த யூனிட் 7 மட்டும்தான் நீங்க வந்து படிக்கிற மாதிரி இருக்கும், மனப்பாடம் பண்ற மாதிரி இருக்கும். இதை மட்டும் 1 மந்த்ல அழகா தமிழை முடிச்சிட முடியும். ஒரு 2-3 வாட்டி ரிவிஷன் பண்ணிட்டீங்கன்னா 90 ரொம்ப ரொம்ப ஈஸியா எடுத்துடலாம். அப்ப நான் என்ன சொல்றேன்னா, தமிழ்ல 90 கொஸ்டின் உங்களுக்கு தெரிஞ்ச கொஸ்டினா இருக்கணும். நான் என்ன சொல்றேன்றதை புரிஞ்சுக்கோங்க. 100 கொஸ்டின் அவங்க கேக்குறாங்க, அதுல 90 கொஸ்டின் நீங்க எக்ஸாக்டா என்னால கரெக்டா சொல்ல முடியும். எக்ஸாம் ஹாலை விட்டு வெளியே வரும்போதே 90 கொஸ்டின் கரெக்டுன்னு உங்களால ஷியோரா சொல்ல முடியிற மாதிரி கொஸ்டின்ஸ் 90 இருக்கிற மாதிரி நீங்க படிச்சுக்கணும். அடுத்தது மேக்ஸ்ல 15 மார்க்கு, 15 மார்க்ல ஈஸியாவே எடுத்துடலாம். சரியா? நான் அதனால மினிமம் மார்க் தான் போட்டிருக்கேன் மேக்ஸ்ல 15. ஏன் அப்படின்னா ஒரு ஆவரேஜா மேக்ஸ் போடுறவங்க ஒரு 20 கொஸ்டின் வரைக்கும் நீங்க ட்ரை பண்ணுவீங்க நல்லா. அதாவது 25மே அட்டன் பண்ணிடுவோம், பட் அதுல 20 நல்லா தெரிஞ்சு எழுதியிருப்போம். அதுல கேர்லெஸ் மிஸ்டேக்னால ஒரு 2-3 போக சான்சஸ் இருக்கு. அப்படி பார்க்கும்போது நான் மினிமமா 15வது கரெக்டா இருக்கணும்னு போடுறேன்.
அடுத்தது ஜிகே. ஜிகேல அட்லீஸ்ட் 50 கொஸ்டின், 75 கொஸ்டின்ல 50 கொஸ்டின் எடுக்க முடியாதா? 50 கொஸ்டின் சரியான கொஸ்டினா இருக்கணும். 75ல 50 கொஸ்டினுக்கு எனக்கு நல்லா தெளிவா கான்சியஸா நான் ஆன்சர் பண்ணியிருக்கேன். இந்த 50ம் உறுதியா நான் அடிச்சு சொல்லுவேன், கரெக்டு தான் அப்படின்னு சொல்ற அளவுக்கு 50 கொஸ்டின் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா போதும். மீதி 25 என்னன்னே தெரியாத கொஸ்டினா இருந்தாலும் பரவாயில்ல, பயப்படாதீங்க. இந்த 50 கொஸ்டின். அப்போ இது எல்லாத்தையும் கூட்டினா என்ன வருது? 155. இப்போ கொடுத்துருக்க எக்ஸாம்ல 200 கொஸ்டின்ல 155 கொஸ்டின் நீங்க அக்யூரேட்டா போட்டுட்டீங்கன்னா போதும். இவ்வளவு உங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலே போதும். என்ன மேடம் 155 எடுத்தா எங்களுக்கு வந்து கட் ஆஃப் கிளியர் ஆயிருமா, நாங்க வந்து பாஸ் பண்ணிட முடியுமா அப்படின்னா, அப்படி நான் சொல்ல வரல. 155 கொஸ்டின் உங்களுக்கு தெரிஞ்சு உங்க நாலேஜபிள வந்து நீங்க ஃபுல்லா வந்து கரெக்டு அப்படின்னு கான்சியஸா போட்டிருந்தா போதும். மிச்சம் இருக்கிற 20 கொஸ்டினை ரொம்ப ஈஸியா வந்து மிச்சம் இருக்கிற மார்க்கை வந்து 20 மார்க்கை நம்ம எடுத்துட முடியும். எப்படின்னு பாருங்க. 4 சிம்பிள் வேவா கிளியர். நம்ம வந்து அந்த கொடுத்துருக்க கொஸ்டினை 4ஆ நான் பிரிக்கிறேன். இப்போ 200க்கு 155, 200க்கு 155 எப்படி எடுக்கிறதுன்னு நான் சொல்லிட்டேன். ஓகேவா? அந்த அளவுக்கு நம்ம ஓரளவு லெவலா படிச்சாலே நம்மளுக்கு வந்து அதுல கிடைச்சிரும். ஜிகேக்கு நான் சொல்ல மறந்துட்டேன். ஜிகேக்கு வந்து 75க்கு 50 எடுத்தா கூட போதும்னு தான் நான் சொல்லியிருக்கேன். நம்ம ஜிகே லெசன்ஸ் வந்து முக்கியமான நீங்க ஒரு 75 லெசன்ல இருந்து 100 லெசனை மட்டும் சூஸ் பண்ணி படிச்சீங்கனாலே போதும். சும்மா வளவலன்னு சயின்ஸ் யூனிட்டை தூக்கி வச்சுட்டு நான் ஃபர்ஸ்ட்ல இருந்து கடைசி வரைக்கும் படிச்சேன், கொஷின்ஸ் வரல அப்படின்னு ஃபீல் பண்ணாதீங்க. கரெக்டா பாலிட்டி இதுல எல்லாம் பாலிட்டி, ஐஎன்எம், ஹிஸ்ட்ரி அந்த மாதிரி ஆர்டர்ல ஜிகே, இது ஜாகிரபி, எக்கனாமிக்ஸ், சயின்ஸ் அந்த மாதிரி ஆர்டர்ல எடுத்து படிங்க. இதுல கரண்ட் அஃபேர்ஸும் வர்றதுனால கண்டிப்பா வாங்க முடியும். அப்ப 75ல இருந்து 100 கொஸ்டின் வரைக்கும், 100 லெசன் வரைக்கும் சூஸ் பண்ணி நீங்க படிக்கும்போது அந்த 75 லெசன் 75மே முக்கியமான லெசனா தான் நீங்க எடுக்க போறீங்க. 100மே முக்கியமான லெசனா தான் சூஸ் பண்ணி படிக்க போறீங்க. அந்த 100 லெசன்ல இருந்து 75 லெசன்ல இருந்து கொஸ்டின் வராதா? சரி, அட்லீஸ்ட் 50 லெசன்ல இருந்து கொஸ்டின் வராதா? அந்த 50 கொஸ்டினையும் நீங்க கரெக்டா போட்டுக்கலாம் இல்லையா? தமிழ்ல இந்த மாதிரி சாய்ஸோ ஆப்ஷனோ கிடையாது. ஃபுல்லா நீங்க படிச்சுதான் ஆகணும். ஆனா ஜிகேக்கு நீங்க இந்த மாதிரி சூஸ் பண்ணி படிக்கிறது தான் பெஸ்ட். ஃபுல்லா உட்காந்து நீங்க படிச்சுட்டு இருக்காதீங்க. செலக்டடா உங்களால எவ்வளவு முடியுமோ 70, ஆனா மினிமம் 75 to maximum 100 lessons அதுல இருக்கணும். அந்த மாதிரி சூஸ் அந்த 100 லெசன்ஸ்லயும் முக்கியமான தலைப்புகள்லாம் அதுல இருக்கணும். அதாவது பாலிட்டி, ஐஎன்எம், ஹிஸ்டரியில சாய்ஸே எடுக்கக்கூடாது. மேக்சிமம் லெசன்ஸ் அதுல இருந்து எடுத்துருங்க.
ஜியாகிரபி, எக்கனாமிக்ஸு, சயின்ஸ்ல இருந்து ஒரு ஒவ்வொன்றுல இருந்தும் ஒரு 10 10 லெசன் அந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டா கூட போதும். அது எப்படி சூஸ் பண்றது என்னன்னு சொல்லி நம்மளோட சேனல்லேயே நான் கொடுத்துருக்கேன். ஸ்டார்டிங்ல நம்மளோட சேனல்ல ஸ்டார்டிங் வீடியோஸ் போய் பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் 100 லெசன்ஸ்னு சொல்லி நான் கொடுத்துருப்பேன். அந்த லிஸ்ட்டும் கொடுத்துருப்பேன், பிடிஎஃப்பும். நீங்க அதை எடுத்து வச்சுட்டு அதுல உங்களால எவ்வளவு படிக்க முடியுதோ படிச்சுக்கோங்க. இப்போ மிச்சம் இருக்கிற 155 மார்க் நம்ம எடுத்துட்டோம். இப்போ 200க்கு 155 போக மிச்சம் எவ்வளவு இருக்கு? 45 கொஸ்டின்ஸ் இருக்கு. அந்த 45 கொஸ்டினை எப்படி நம்ம ஹேண்டில் பண்ண போறோம் அப்படிங்கிறதுல தான் நம்ம போஸ்டிங் உள்ள போய் வாங்க போறோமா இல்ல வெளியே நிக்க போறோமா அப்படிங்கிறது இருக்கு. பாருங்க, 45 கொஸ்டின். அந்த 45 கொஸ்டினை நான் 4ஆ பிரிக்கிறேன். 10 10 10 இன்னொரு 15. இது எப்படி ஒரு 10 கொஸ்டினை வந்து என்னால ஒரு எலிமினேஷன் மெத்தட்ல ட்ரை பண்ண முடியிற மாதிரி இருக்கும். எலிமினேஷன் மெத்தட்னா எப்படி? 4 ஆப்ஷன் இருக்கும். அந்த 4 ஆப்ஷன்ல அந்த காலகட்டத்துல வாழ்ந்தவங்க இல்லாம இருப்பாங்க. இவங்களுக்கும் இவங்களுக்கும் சம்மந்தம் இல்லையே, இவங்க ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இருந்தவங்களே அப்படின்னு யோசிப்போம். அது மாதிரி இவருக்கும் இவருக்கும் சம்மந்தம் இல்லையேன்னு சொல்லி இந்த மாதிரி ஏதோ ஒரு ட்ரிக்கை யூஸ் பண்ணி நம்ம எலிமினேட் பண்ணி ஆன்சர் கெஸ் பண்ணி போட முடியிற மாதிரி ஒரு 10 கொஸ்டின். அப்புறம் அஷ்யூம் பண்ணுவோம். நம்மளுக்கு அந்த கொஸ்டினை பார்த்த உடனே இதுதான் ஆன்சரா இருக்கும் அப்படின்னு தோணும். அதாவது தமிழ்நாடு சம்மந்தப்பட்டதா இருக்குமா? இப்போ தமிழ் இதுல வந்து சிறந்தது இது அப்படின்னு ஏதாவது ஒண்ணுல கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. தமிழ்நாடுன்னு அதுல இருக்குன்னா தமிழ்நாடா இருக்குமோ, அதனாலதான் கேட்டிருக்காங்களோ அப்படின்னு நம்ம சூஸ் பண்ணுவோம். இல்ல எங்கேயோ ஒரு இடத்துல நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஒரு நியூஸ்லயோ இல்ல வீட்டுல எங்கேயோ பேசும்போதோ ஏதோ ஒரு நியூஸ் பேப்பரை பார்க்கும்போதோ கேள்விப்பட்டது. இல்ல சின்ன வயசுல இருந்து நம்ம நிறைய விஷயங்கள் கேட்டிருப்போம் இல்லையா? அதுல இருந்து ஏதோ ஒரு வகையில நம்ம மைண்ட்ல கிளிக் ஆகும். அஸ்யூம் பண்ணுவோம். அஸ்யூம் பண்ணியே ஆன்சர் போடுவாங்க நிறைய பேர், பார்த்திருக்கீங்களா? அந்த மாதிரி அசம்ஷன்லாம் போடுற மாதிரி ஒரு 10 கொஸ்டின் இருக்கும். இன்னொன்னு this R that method. ஒண்ணு இது இல்ல இது. நம்மளுக்கு பார்த்த உடனே தெரியும். இந்த 50-50 சான்ஸ் மாதிரி நம்மளால கொஸ்டினை எலிமினேட் பண்ண முடியும். இந்த ரெண்டும் இதுக்கு சம்மந்தமே இல்லை, இந்த ரெண்டுல ஏதாவது ஒண்ணுதான் இருக்கும் அப்படின்னு போடுவோம். சில பேர் இங்கி பிங்கி பாங்கி போட்டு போடுவோம். இப்படி ஏதோ ஒரு மெத்தட்ல நம்ம அந்த ட்ரிக், நான் வந்து உங்களுக்கு எக்ஸாமுக்கு நெருங்கி வரும்போது எப்படியெல்லாம் நீங்க வந்து அன்னோன் கொஸ்டின்ஸை ஹேண்டில் பண்ணலாம்னு நான் சொல்றேன். இப்போ வந்து உங்களுக்கு ஒரு அவுட்லைன் தான் சொல்றேன். அந்த மாதிரி மெத்தட்ல அட்டன் பண்ற மாதிரி ஒரு 10 கொஸ்டின் இருக்கும். என்னன்னே தெரியாத மாதிரி ஒரு 10-15 கொஸ்டின் இருக்கும்னே நான் வச்சுக்கிறேன். அந்த கொஸ்டின் நான் கேள்விப்பட்டதே இல்லை, அதோட ஆப்ஷனும் தெரியாது, சயின்ஸ்ல அது எது சம்மந்தப்பட்டதுன்னு கூட எனக்கு தெரியாது அப்படின்னு ஒரு 15 கொஸ்டின் இருக்கு. இப்ப இந்த 45 கொஸ்டினையும் ஹேண்டில் பண்றதுலதான் நம்மளோட ஸ்கோர் இருக்கு. ஏன்னா எல்லாருமே 150 160 எடுத்துருவாங்க. அந்த கடைசி 5-10 மார்க் யாரு முன்னாடி வராங்களோ அவங்க தான் கிளியர் பண்றாங்க.
இப்ப பாருங்க, இந்த ட்ரிக் எல்லாமே உங்களுக்கும் யூஸ் பண்ண தெரியும். ஏன்னா சின்ன வயசுலேருந்து நம்ம ஸ்கூல்ல அசியூம் பண்ணி போட்டிருப்போம், கெஸ் பண்ணி போட்டிருப்போம், எலிமினேட் பண்ணி போட்டிருப்போம். நம்மளுக்கே தெரியும் இந்த மற்ற 2 3 ஆப்ஷனும் ரொம்ப ஆக்வர்டாக இருக்குது, இதுக்கு சம்மந்தமே இல்லாமல் இருக்குது, அப்போ இதுதான் இருக்க சான்சஸ் இருக்குன்னு போடுவோம். மேட்ச் the ஃபாலோயிங்காக இருக்கும். அதில் என்ன பண்ணுவோம், ஒரு 2 இது தெரிஞ்சிட்டா கூட மீதியை மேட்ச் பண்ணிடுவோம். அந்த மாதிரி இதெல்லாம் ஈஸியாக வந்து நம்ம அந்த எலிமினேஷன் மெத்தடில் வந்து வச்சுக்கலாம். நம்ம ஈஸியாக வந்து மேட்ச் வந்து எப்படின்னா 1ஓ 2ஓ தெரிஞ்சால் கூட அந்த கீழே இருக்க ஆப்ஷனை வச்சு நம்ம செலக்ட் பண்ணி போட்டுருவோம். ஒரு சில நேரம் இந்த அசம்ஷன்லாம் என்ன பண்ணுவோம்னா, எதுவுமே தெரியல, சரியா கூற்று 1 2ன்னு கொடுத்துருக்காங்க, ரெண்டுமே சரி, சரியான விளக்கம் அப்படின்னு போட்டு வந்துருவோம். அதுல 3க்கு 2 சரியாயிரும். இந்த மாதிரி நம்ம கண்டிப்பா எக்ஸாம் போற எல்லாருமே ஒரு சில நம்ம ட்ரிக்கு வச்சிருப்போம். அந்த ட்ரிக்கை யூஸ் பண்ணும்போது நான் என்ன சொல்றேன்னா, இந்த எலிமினேஷன் மெத்தட்ல 10க்கு ஒரு 5, இந்த அசம்ஷன் மெத்தட்ல ஒரு 5, இந்த this R தட்ல ஒரு 5, இந்த அன்னோன் என்னானே தெரியாத கொஸ்டின்ல நான் வெறும் 5 தான் எடுக்கிறேன். 15க்கு 7 கொஸ்டின்லாம் எடுக்கல, பாதிக்கு பாதியெல்லாம் எடுக்கல. ஏன்னா அது என்னன்னே சுத்தமா தெரியாது. அதில் நம்ம கெஸ் பண்றது பூரா மேக்சிமம் தப்பாகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. அதனால அதுலயும் ஒரு 5 கொஸ்டின். இந்த மாதிரி ஒவ்வொன்றிலையும் 5 5 கொஸ்டின் கரெக்ட் ஆனா கூட எனக்கு 20 மார்க்கு எக்ஸ்ட்ராவா வந்துரும். அப்ப ஆல்ரெடி நான் 155 வந்து எனக்கு நல்லா படிச்சதுல இருந்து எழுதிட்டேன். இப்போ ஒரு 20 மார்க்கு இந்த அசம்ஷன் இந்த மாதிரி 4-5 ட்ரிக்கை யூஸ் பண்ணி நான் ஒரு 20 மார்க் எடுத்துட்டேன். இப்போ எனக்கு கூட்டி பாருங்க, 175 ஈஸியா வந்துருச்சு. அவ்வளோதான். இது வரைக்கும் ஸ்டேட் ஃபர்ஸ்ட் எடுத்தவங்க கூட இப்போ 185 எடுத்திருக்காங்க யாராவது ஸ்டேட் ஃபர்ஸ்ட் அப்படின்னா, அந்த 185மே அவங்க படிச்சு தெளிவா அக்யூரேட்டா போட்ட ஆன்சர்ஸான்னு கேட்டிங்கன்னா இல்லை. அதுல 30-40 கொஸ்டின் அவங்க கெஸ் பண்ணி போட்டது, தப்புன்னு நினைச்சு போட்டது ரைட் ஆயிருக்கும். இந்த மாதிரி தான் நிறைய விஷயங்கள் வந்து வந்திருக்கும். நம்மளுக்கு நெகட்டிவ் மார்க் இல்லை, அதனால அது ஒரு நம்மளுக்கு அட்வான்டேஜ். அதனால நீங்க தைரியமா, நான் சொல்ல வர்றது என்னன்னா, பயப்படாதீங்க. இதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணா கூட உங்களால பாஸ் பண்ண முடியும். எப்படி 80 நாள்ல பாஸ் பண்றது அப்படிங்கிறத நம்ம சேனல்ல இதுக்கு முன்னாடி வீடியோல நான் போட்டிருக்கேன். அதையும் ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி பிளானு, ஷெட்யூல் வீடியோஸ் எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை ஒரு வாட்டி பார்த்துக்கோங்க. கரெக்டாக உங்களை வந்து பிளான் பண்ணிக்கிட்டு நீங்க வந்து தமிழ்ல நல்லா எல்லா சிலபஸையும் கவர் பண்ணாலே நான் 90 ஈஸியாக போட்டுடலாம். எனக்கு தெரிஞ்சு தமிழ்ல நான் 90ன்னு இதுல ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். 90க்கு மேல தாராளமா எடுக்கலாம். 93, 94. அப்ப வேற இதுல எல்லாம் மார்க் கூடும்போது இந்த மாதிரி அஸ்யூம் பண்றது வந்து நம்மளுக்கு கம்மியாவே பண்ணாலே போதுன்ற மாதிரி வரும். நான் ஃபைனலா சொல்றது என்ன அப்படின்னா, ஒரு 150 மார்க் அரௌண்டு 150 ரேஞ்சில் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா போதும். மீதி 50 மார்க் இருக்கு இல்லையா, மீதி 50 மார்க்ல நம்மளுக்கு அட்லீஸ்ட் ஒரு 20, 25 மார்க்கு ஒரு குத்து மதிப்பாவே வாங்கிற முடியாதா? ஆனா ஒரு சில பேர் பண்ணுவாங்க. 50 கொஸ்டினையுமே ஏ ஏ ஏன்னு போட்டு வருவாங்க. பி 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 பின்னு போட்டு வராங்க. அந்த தப்பு மட்டும் பண்ணிறாதீங்க. நான் சொல்ற ஒரே வார்னிங் என்னன்னா, உங்களுக்கு அந்த கொஸ்டின் என்னான்னே தெரியாட்டி கூட, நீங்க செலக்ட் பண்ற ஆன்ஸருக்கு ஏதாவது ஒரு ரீசன் இருக்கும். எனக்கு இது தோணுச்சு. எனக்கு இது இருக்கலாம்னு வந்து தோணுச்சு. எனக்கு இந்த இடத்துல பேரு ரொம்ப வித்தியாசமா இருந்துச்சா, அதனால இந்த பேரு தான் இருக்கும். அதனால தான் இவங்க இப்படி டிஃபரண்டான பேர குடுத்துருக்காங்க அப்படின்னு தோணுச்சு. இந்த மாதிரி ஏதாவது ஒரு ரீசன் இருக்கணும். அப்படி ஏதோ ஒரு ரீசனோட நீங்க சூஸ் பண்ணுங்க. கண்டிப்பா ஆன்ஸர் வந்து நெறைய ஆன்சர்ஸ் வந்து கரெக்டாக சான்சஸ் இருக்கு. புரியுதா? இதுதான் வந்து நான் சொல்லணும்னு நெனச்சது. அதனால பயப்படாதீங்க. படிக்கிறதுக்கு முன்னாடியே 170ஆ, 80ஆ, 90ஆ அப்படின்னு யார் சொன்னாலும் கேட்காதீங்க. யாரு அது மாரி எவ்வளோ மார்க் எடுத்தாலும், இப்ப பக்கத்துல இருக்கிறவங்க 10 மார்க் சேர்த்து வாங்குனோனே நம்மளோடதுல 10 மார்க் மைனஸ் பண்ண போறது கிடையாது. நம்மளோட மார்க் நம்மளுக்கு வரதான் போகுது. அதனால யார பார்த்தும் பயப்படாதீங்க. நம்மளோட டார்கெட், நம்மளோட சேலஞ்சு, நம்மளோட எதிரி நம்மளுக்கு முன்னாடி இருக்கிற கொஸ்டின் பேப்பர் மட்டும் தான். அது கூட போட்டி போடுறது மட்டும் தான் நம்மளோடது. அதை எவ்வளோ அழகா நம்ம ஹேண்டில் பண்றோமோ, அத பொறுத்து நம்மளுக்கு மார்க் வரும். அதனால உங்களோட ஃபோக்கஸ் எப்பயுமே ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? தான் படிக்காட்டியும் மத்தவங்கள எப்படியாவது கெடுத்து விட்டுட்டு நம்ம அவங்க அவங்க மட்டும் தான் நம்மள ஜெயிச்சு வர போறாங்களா? 20,00,000 பேர் அப்ளை பண்ணுவாங்க. அவங்கள போய் டிஸ்ட்ராக்ட் பண்ற நேரத்துல நம்ம 2 கொஸ்டின் சேர்த்து படிச்சுட்டு போயிரலாம். அதனால அந்த மாதிரி வேலைகள்லாம் செய்யாம, நான் தெளிவா படிப்பேன். தமிழ்ல இவ்வளோ மார்க்கு. அப்ப மேத்ஸ் வரலன்னா இப்ப உங்களுக்கு மேத்ஸே வரலன்னாலும் பயப்பட மாட்டீங்க. 15 மார்க் தானே, 15 கொஸ்டின்ஸ் நம்ம கண்டிப்பா போட்டுறலாம். ஏன்னா ரொம்ப ஈஸியான டாபிக்லாம் நெறைய இருக்கு. ரீசனிங்லாம் நல்லாவே பண்ணலாம். 10 மார்க்குக்கு இருக்கு. அப்புறம் மத்த சம்ல வந்து டைம் அண்ட் ஒர்க், சிம்பிளிஃபிகேஷன் இந்த மாதிரி ஹெச்சிஎஃப், எல்சிஎம்னு பேசிக்கானது பார்த்தாலே போதும். 15 மார்க் தாராளமா எடுத்துடலாம். அதே மாதிரி ஜிகேல 25 கொஸ்டின் தப்பானாலும் பரவாயில்ல, 50 மார்க்குன்றது ரொம்ப ஈஸி தான். அதனால பயப்படாம தைரியமா படிங்க. மார்க் ஸ்கோர் பண்றது ரொம்ப ஈஸி. நம்ம அதுக்கேத்தாப்புல ஃபோக்கஸ் பண்ணி படிக்கணும். இனிமேல் நீங்க எப்ப வந்து ஒரு டெஸ்ட் கொஸ்டின் பேப்பர் அட்டன் பண்ணாலும் இந்த பேட்டர்ன்ல அட்டன் பண்ணுங்க. ஒரு ஃபுல் டெஸ்ட்டோ இல்ல ஒரு 100 மார்க் கொஸ்டினோ எல்லா சப்ஜெக்ட்டும் கலந்து நீங்க ஒரு டெஸ்ட் அட்டன் பண்றீங்கன்னா, ஃபர்ஸ்ட் அதுல நல்லா தெரிஞ்ச கொஸ்டினா அட்டன் பண்ணுங்க. அடுத்து ஓரளவு தெரிஞ்ச கொஸ்டின்ஸ், அடுத்து வந்து 50-50 சான்சஸ் இருக்குது. அடுத்து அஸ்யூம் பண்ணி போடுறது, கடைசியில என்னன்னே தெரியாததை கிளிக் பண்றது. இந்த மாதிரி இதுல போடுங்க. முடிஞ்ச பிறகு அந்த டெஸ்ட்டை வந்து நீங்க செக் பண்ணி பாருங்க. எவ்வளவு இது நீங்க தெரிஞ்சு போட்டிருக்கீங்க, எவ்வளவு இது ஓவர் உங்களுக்கு கெஸ்ஸிங்லேயே மார்க் போட தெரியுது அப்படிங்கிறது. ஏன்னா நீங்க நிறைய கொஷின்ஸ் வந்து ப்ராக்டிஸ் பண்ணும்போது அஸ்யூம் பண்ணுவீங்க இல்லையா? அந்த அஸ்யூம் பண்ணி அஸ்யூம் பண்ணி உங்க மைண்டு ப்ராக்டிஸ் ஆயிரும். உங்க மைண்டே அந்த 4 இதுல கரெக்டான ஆன்சரை சூஸ் பண்ண கத்துக்கும்.
அது எப்படின்னு நம்மளுக்கு தெரியாது. ஆனா பண்ணும். நீங்க ஃபர்ஸ்ட் தடவை எக்ஸாம் அட்டன் பண்ணும்போது, அதாவது நான் டைரக்ட்டா எக்ஸாம் TNPSC எக்ஸாமே சொல்லல. டெஸ்ட் பிராக்டிஸ் பண்றீங்கல்ல, அப்போ நீங்க தெரியாத கொஸ்டின அஸ்யூம் பண்ணீங்கன்னா 10க்கு 2 தான் கரெக்ட்டா இருக்கும். ஆனா இதே மாதிரி நெறைய தெரியாத கொஸ்டின்ஸ விடவே கூடாது. அஸ்யூம் பண்ணியாவது நீங்க ஆன்ஸர கிளிக் பண்ணி பார்க்கணும். இப்படி கிளிக் பண்ணிக்கிட்டே இருக்க இருக்க எக்ஸாமுக்கு நெருங்கும்போது ஒரு 20, 30 டெஸ்ட் நீங்க எழுதிட்டு செக் பண்ணி பாருங்க. 10 கொஸ்டின நீங்க அஸ்யூம் பண்ணி போட்டீங்கன்னா 5 கொஸ்டின் கரெக்ட் ஆயிரும் அதுல. எப்படி போட்டிருப்போம்னே தெரியாது. எப்படி நம்ம மைண்ட் இதுதான் கரெக்ட்டா இருக்கும்னு சொல்லுச்சு நம்மளுக்குன்னு தெரியாது. ஆனா நமக்கு அஸ்யூம் பண்றதும் ஒரு திறமை. அதுவும் ஒரு ட்ரிக். தெரியாத 4 கொஸ்டின்ல நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து இத ஒரு ட்ரிக்கா கூட விளையாடலாம். தெரியாத கொஸ்டின்ல எடுத்து வச்சுக்கிறது. இதுல எது வரும்? எங்க அஸ்யூம் பண்ணுவோம். நீ சொல்லு. நீ ஏன்னு சொல்றியா? நான் பி சொல்றேன். எது யாரு கரெக்ட்டா வருது அப்படின்னு நீங்க பார்க்கலாம். அஸ்யூம் பண்ண கத்துக்கோங்க. ஏன்னா படிச்சு மார்க் வாங்குறத விட அந்த மாதிரி கொஸ்டின்ஸ வந்து எலிமினேட் பண்ணியும், அஸ்யூம் பண்ணியும் கரெக்ட்டா கண்டுபிடிக்கிறவங்க தான் வந்து ஸ்கோர் பண்ண முடியுது. அதனால பயப்படாம தைரியமா படிங்க. ஓரளவுக்கு நம்மளுக்கு தெரிஞ்ச கொஸ்டின்ஸ் அதுல இருந்தாலே போதும். ஏன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின பார்த்துட்டு பயந்துருவீங்க. அந்த 50 கொஸ்டின் தெரியாத கொஸ்டின் இருக்குமா? இவ்ளோ கொஸ்டின் தெரியலையா நம்மளுக்கு அப்படின்னு நினைப்பீங்க. எந்த கொஸ்டின் பேப்பர் எடுத்தாலும் ஸ்டேட் ஃபர்ஸ்ட் எடுக்கிறவங்களுக்கே அதுல 30, 40 கொஸ்டின் தெரியாதது தான் இருக்கும். அத அவங்க ஹேண்டில் பண்ணி அழகா அதுல தான் மார்க் ஸ்கோர் பண்ணுவாங்க. அந்த டெக்னிக்க கத்துக்கங்கன்னு நான் சொல்றேன். அதனால 150 மார்க் அரவுண்ட் 150 டூ 55க்குள்ள நம்மளுக்கு தெரிஞ்சிருந்தா போதும். அந்த கான்ஃபிடென்ட்டோட படிங்க. ஈஸியா கிளியர் பண்ணிரலாம். எக்ஸாம் வந்து பாஸ் பண்றது கஷ்டமே கிடையாது. ஓகே. திரும்பவும் அடுத்த வீடியோல உங்களுக்கு வேற ஒரு டாபிக்கோட மீட் பண்றேன். Thank you. Bye.